ஹாய் ஹலோ வணக்கம் வீவர்ஸ். இப்போ நம்ம குயிக் லஞ்ச் பாக்ஸ் சீரீஸில் வந்து தக்காளி சாதம் செய்ய போகிறோம். கடுகு உளுத்தம் பருப்பு போடுறேன். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போடுறேன். கடுகு பொரிஞ்சிடுச்சு. கடலப்பருப்பு போடுறேன். 2 பச்சை மிளகாய் போடுறேன். 2 பச்சை மிளகாவை கீறி போடுறேன். பூண்டு ஒரு ஆனியன்,
ஒரு 10 பூ.
ஒரு 10 பூண்டு இருக்கும். 10 பூண்டு ஒரு ஆனியன். ஆனியனும் பூண்டும் வந்து ஆனியன் வந்து கிளாஸ் பதத்துக்கு ஆயிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். நம்ம ஒரு ஆனியனுக்கு 3 தக்காளி போடுறோம். ஏன்னா தக்காளி சாதம் போது அது லைட்டாக கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். பச்சை வாசனை போயிடுச்சுங்க. ஆனியனும் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு ஆயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போடுறோம்.
மிளகாத்தூள் போடணுமா?
உப்பு போடுறோம். இப்போ நம்ம தக்காளி போட்டோம்னா உப்பு போடுறது தக்காளி சீக்கிரமாக வதங்கும். அதே நேரத்தில் இந்த பூண்டு ஆனியன்லலாம் வெங்காயம் உப்பு ஏறி இருக்கும். கொஞ்சோண்டு புதினா போடுறேன். போடுறேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுறேன். இதில் காஷ்மீரி சில்லி பவுடர் போடுறேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இது வந்து நம்ம கலருக்காக தான், காரம் இருக்காது இதில். ரெடி ஆயிடுச்சுங்க தக்காளி தொக்கு, தக்காளி சாதத்துக்கு. இப்போ சாதம் வந்து கொஞ்சோண்டு நெய் ஊற்றி சாதத்தை ஆற வச்சுட்டு இதை போட்டு கிண்ட போகிறோம். மேலே கொத்தமல்லி தழை தூவ போகிறோம். இதுக்கு தொட்டுக்க வந்து இதுக்கு வந்து அப்பளம், சிப்ஸு இதெல்லாம் நல்லாயிருக்கும். பகோடா கூட நல்லாயிருக்கும். இதுக்கு நெய் கொஞ்சம் ஊற்றுறங்க. நெய் ஊற்றிட்டு இது இப்படி கலரிட்டு அதுக்கப்புறமா தக்காளி தொக்கு போட்டு பிசையணும்.
தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த நம்ம இந்த சீரியஸ் எல்லாம் குயிக் லஞ்ச் பாக்ஸ் சீரியஸில் செய்கிறது எல்லாமே சாதம் வடிச்சுக்கின்றது தான். தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம தொட்டுக்க அப்பளம் வைக்க போகிறோம்.
அச்சச்சோ! பத்திரமா இருங்க.
ம்.
என்னோட ஃபேஸ்லாம் எங்க இருக்குன்னு தெரியுமா?